பல நாளா பருத்தி எடுக்கையிலே ஒன்ன பல நாளா பல நாளா ஆச்ச மச்சான் ஒருத்தி எடுக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ.
ஒருத்தி இரு கையில ஓடி வந்தாலாகாதோ.
ஓடித்தான் ஓடித்தான் வந்து இருப்பேனோ உன்னா மட்டும் ஆத்திருந்தா.
பருத்தி அண்டி நான் தேடித்தான் வந்திருக்கேன் தெரியலையே முன்னால, தேடித்தான் வந்திருக்கேன் தெரியலையே முன்னால. எப்படி பாட்டு சேலை கட்டு எப்படி அள்ளிருவேன் சும்மா இல்ல.
இது எங்க நடந்துச்சு இந்த சிலை?
என்ன அப்பு நாடகம் நல்லா இருக்கா? நல்லா ஒடுக்கமா உட்காரு, சோழக்கரத்தை நீட்டிக்கிட்டு உக்காந்துருக்காமே.
அது உள்ள கிடக்கிறத நீ பாக்குற.
ஐ ராமதாஸ் அவர்களே நல்லா இருக்கீங்களா? எக்கோ குறைங்கப்பா, எக்கோ குறைங்க சாமி, நல்லா இருப்பீங்க. ம் ராமதாஸ் மாமா, எனக்கு என்ன குறைச்ச?
பூரா தான் குறைச்ச.
ஆளுல குறைச்சலா, அரகுல குறைச்சலா, அன்னத்துல குறைச்சலா, என் எண்ணத்துல குறைச்சலா, என் கிண்ணத்துல குறைச்சலா?
உன் கிண்ணம் தான் விளங்காம போச்சு.
ஏய் ஒழுக்கமா பேசியா. என் கிண்ணத்துக்கு சச்சின் டெண்டுல்கரு டோனி.
ம் டோனிட்ட போகாத நோடியை கழட்டிடுவேன். டோனி டோனி
நாலு மணிக்கு மேல இந்த மாதிரி அசூசியம் பேசுனா மக்கள் என்ன நினைப்பாங்க?
அம்மா இப்போ பெரியதா இல்லை.
ஒழுக்கமா பேசு. முருகப்பெருமான் வேற வந்துட்டு போயிருக்கார். நான்சென்ஸ். எனக்கு ஒரே ஒரு புருஷன் அப்பு.
ஏன் நேற்று நாற்பத்தி நாலு புருஷன்ட்டா இன்னைக்கு என்ன குறைச்சிட்டேன்.
நீ தான் ஐம்பது பொண்டாட்டிங்கிற, நான் ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா சொன்னா ஆமாஞ்சாமி போட்டு போயா. என்னப்பு டான்ஸ் நல்லா இருக்கணா? ஆ இப்படி ஆத்தி என்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சு எழுபது
வயசு என்ன? ஆ ஐம்பதா? கலட்டு தாயளிப்பேல டான்ஸ் சூப்பருங்கிற சூப்பராக இருக்கும், நாக்க சொல்லட்டுற. என்னைய பத்தி உனக்கு தெரியாது, ஞாபகத்தில் வச்சுக்க. சேலையை அவுத்து விட்ட ஐம்படுத்த
பத்தியா வயசை குறைச்சி சொல்கிறது ஐம்பதான்.
ஐம்பதா வயசை குறைச்சி சொல்ற. ம் எவ்வளோ சொத்து ஒத்து வச்சிருந்தேன், என்ன சொத்து ஒத்து வச்சிருந்து என்ன பிரயோசனம்?
பூரா போச்சா? பூரா பூரா அந்த குழியில் போயிருச்சா?
கட்டின புருஷன் நம்மளுக்கு கரெக்டாக நடந்துக்கணும், உண்மைதானே? இப்போ உள்ளதை வச்சுதான் நல்லது பண்ணும்.
உனக்கு தான்.
ஏய் ராமதாஸ், நீ இல்லைன்னு வச்சுக்கவே நான் செத்துருவேன்.
நான் உனக்கு முன்னாலே நான் செத்துருவேன்.
படிதாண்டா பத்தினா நான் தான்.
ம் பத்தி நீ எவன் திணிச்சேன்?
தத்துவம் வாயில திணிச்சாங்க. பத்து மணிக்கு மேல படியை தாண்டவே மாட்டேன்.
ஏன் கண்ணு தெரியாதா?
ஏய் கொல்லப்புறமா ஏறி குதிச்சு எங்கெங்க மேயணுமோ அங்கங்க மென்படி சரியா வந்து உக்காந்துருப்பேன்.
ஆ என்னையே ஒரு நாளைக்கு மேய மாட்டேங்கிற.
ஏய் ராமதாஸ், என் புருஷன் இருக்காரு, புருஷன் உத்தம புத்திரரு, ஒரு சொல்லு வாசகர், எந்த கெட்ட பழக்கம் இல்லாத புண்ணியம் மகராசே.
ஆ ஆத்தாடி. ஆ
ஒன்று ஒன்று அத்தை தண்டி அத்தை தண்டி என் சாமிக்கு மீசதேன் பாரு, திருவி விட்டு அடிப்பாரு பாரு.
என்னது
எங்க திருவு தாத்தா பாப்பான் உன்னேதான் திருவியா? அட திருவியா?
திருகிறதுக்கு?
அந்த
ம் கீழே திரு.
என்னத்தை திருவுற? மீசையை திருவச்சுன்னா எங்கேயா திருவிட்டு கிடக்குற?
நீ அவர் மீசியை திருகிறாரு, நீ போய் அதை திருவி விடு.
எதை திருவ? நான் திருவிட்டு நான் ஜாவறதுக்கு ஏடுவாட்ட பயல காலத்துக்கு வச்சேன்னா சட சடன்னு அடிக்கும்.
தல் விலங்கு வந்த மழை தள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடி போயிடும்.
என் முகத்துல மட்டும் நீங்க பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்க போற காரியம் அப்படி தொட்டு தொலங்கு. முதல்ல ஏய் ஒழுக்கமா பேசிய பொம்பளை இல்லாம உன்னால என்னையா பண்ண முடியும்?
தல் பொடிக்கு போயிலையும் கிடைக்காது.
ஒரு சட்டிக்கு ஆகுறியா, ஒரு குழம்புக்கு ஆகுறியா, ஒரு சோத்துக்கு ஆகுறியா, ஒரு புளிக்கு ஆகுறியா? எதுக்குமே ஆகிறது இல்லை. ஆனா சவடால் மட்டும் நாங்க இல்லைன்னா செய்ய முடியாது, நாங்க இல்லைன்னா செய்ய முடியாது, நீங்க இல்லைன்னா நாங்க என்ன எதுவுமே செய்ய முடியாத. ஒன்றை ரெண்டாக்குவோம், ரெண்டை நாலாக்குவோம், நாலை எட்டாக்குவோம், எட்டை பத்தாக்குவோம். அந்த திறமை பொம்பளைக்கு எங்கள்கிட்ட இருக்கு. சரியா?
உன்னைய நான் கூட்டிட்டு போய் நாளாக்கவா?
ம், நாளாக்காத, ரெண்டா கிழிச்சு விடு முதல்ல. மூதேவி ராமதாஸ் அவர்களே, எனக்கு வர வர வாழவே பிடிக்கல.
போய் சேருகிறது எதுக்கு உயிரோட?
நான் மட்டும் போனேன்னா நல்லா இருக்குமா? சனி போனால் தனியாக போகாதான், உன்னையும் கூட்டிக்கிட்டு தான் போவேன்.
உன் சங்குல கோழி கிச்சு விட்டு விட்டுருவேன்.
உன் குஞ்சில் நான் கோழி குஞ்சை கட்டி விட்டுருவேன், ஞாபகத்தில் வச்சுக்க. ஆமாம், சும்மா விடப்படாது. நம்மளுக்கு உதவாதது யாருக்குமே உதவப்படாது. என்ன அப்பு குடிக்கிறது சரியா தப்பா மிஸ்டர் ராமதாஸ் அவர்களே?
குடிக்கிறதா? குடிக்கிறது ஒரு வழி நல்லதுதான், ஒரு வழி.
நல்லதுன்னு சொல்லக்கூடாது, கெட்டதுன்னு தான் சொல்லணும். சரியா?
ம்
அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன பிரயோசனம்? ஒரு பிரயோசனமும் கிடையாது. என்னப்பு நம்ம உடம்புல உள்ள அந்த உறுப்புகள் பூரா பாட்டு பாட்டாக கிளம்பிக்கிட்டு போகுது. அதை எதுக்கு குடிக்கணும்னு கேட்குறேன் அந்த கருமத்தை. ஆ சங்கன்னு வந்து உட்காருங்க, இங்கிட்ட வந்து உட்காருங்க, சத்தம் கேட்க இங்கிட்டு வாங்க. அப்போ இல்லை அந்த இடம் உங்களுக்கு வாஸ்து சரியில்லைங்கன்னு வாங்கல.
ம்
அதுக்கு எந்திரிச்சு வாங்க, சும்மாதான் காதில் விழுகலை. இங்கே வாங்க, கூப்பிட்டா படக்குன்னு வரணும்.
ஏ வந்துடாதையா பாவம், நீ போட்டு பேப்பாடு படுத்தினான்.
ஆ, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அங்கனே இருந்துக்க, வீட்டில் போய் அந்த நினப்பார் திருவேன்.
ஆண்களுக்கு ஆண்களுக்கு ஒரு உருத்தான கருத்து சொல்கிறேன், நல்லா ஏற்றுக்கங்க. அப்பு இந்த சாராயம் குடிக்கிறது, இந்த பீடி குடிக்கிறது, இந்த புகையிலை போடுறது, இதெல்லாம் நிப்பாட்டிக்கங்க. இதெல்லாம் நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மோச்சம் அடையலாம். நான் சொல்கிற ஒரு சாமானை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீ வாழ்க்கையில் சித்தலோகம் பெறலாம். என்னன்னு கேளாப்பு, என்னன்னு கேளியா? நான் சமத்து போறவன் என்னன்னு கேளியா முதல்ல? ஏ சவுண்டே வர மாட்டேங்குது. அப்போ என்ன தெரியுமா அது?
என்னன்னு கேட்குறப்ப
அது போஸ்ட் மரம் பார்த்தா உன் மாமியாவை பார்த்த மாதிரியே தெரியும், புளிய மரத்தை பார்த்தா உன் மாமனாரை பார்த்த மாதிரியே தெரியும். என்னப்பு
சாராயம் குடிக்கிறதா எதை குடிக்கிறது?
சாராயம் குடிக்கணும், கிளவி விட்டு மூத்திரத்தை குடி.
இல்லை காசு இல்லையே, எதை?
கேள்வி கேட்கறத பாரு, எண்ணத்தை குடிக்கிறதா திருத்துவானாக்கா நாட்டை எண்ணத்தை குடிக்கிறது. ஆளை பத்தியா? சும்மா இருக்கிற பொம்பளையில மாசமாக்கி விட்டு நாலு பிள்ளைய உன் முகர கட்டைக்கு. எத்தனை பிள்ளையா உனக்கு? மூணு பிள்ளையா?
நான் மூணா?
பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? ஒரு பொம்பளை பிள்ளை. இந்த வித்தராச மகாலட்சுமி பெற்று வச்சிருக்கிய. ரெண்டு ஆம்பளை பிள்ளையா? சிங்க குட்டி. மூணு பேரையும் படிக்க வச்சிருக்கிறீங்களா? என்ன படிச்சிருக்காங்க? சத்தமா பேக்கிறியா? உன் சங்கா அக்கா அப்ப கழுத்து தாயளி பேல சத்தமா பேசியா? என்னையா படிக்க வச்சிருக்கிற?
ஆ சரி, எல்லாத்தையும் படிக்க வச்சு வாழ்க்கையில செட்டில் ஆக்கியாச்சு. வீடு வாசல்லாம் இருக்கா? அது இல்லை.
வீடு வாசல் இல்லையா?
அது இல்லாம என்ன கூதலுக்கு உக்காந்துருக்குறேன்னு கேட்குறேன். சொத்து வத்து சேர்த்து வச்சிருக்கியா? அதுவும் இல்லை, மணியை மணியை ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன். பேர் என்ன? பேர் என்ன? கோபாலா? ஆ சரி சரி சரி. எங்கிட்ட சைடு கிட்ட வச்சிருக்கியா? யாரு நீயா? என்ன இப்படி காமிக்கிறிய? என்ன சைடு வச்சிருக்கியாங்கிற இப்படி காமிக்கிற கல்லட்டு தாயாளி பயல. சரி, சொத்து வத்து நிலவளம் இருக்கா? என்னத்துக்கு தான் நீ உசுரோட இருக்கிறேன்னு கேட்குறேன். நான் கேட்குறேன், உனக்கு சைடும் இல்லை, நஞ்சா புஞ்சையும் இல்லை, சொத்து வத்தும் இல்லை, நீ உசுரோட இருந்து என்னடா தாளிக்க போறப்ப? முதல்ல என்னோட மரியாதையா நாடகத்துக்கு வா.
மூணு பிள்ளை.
உனக்கு முப்பது நாள் நான் வேலை தரேன். உனக்கு ட்ரெஸ்ஸு உன் பேட்டி சட்டையெல்லாம் கிடையாது, கட்டிக்கிறதுக்கு கோமணம். ஸ்ட்ரைட்டா அவுத்துக்கலாம், ஸ்ட்ரைட்டா மாட்டிக்கலாம். மொவர கட்டையை பாரு, மொவர கட்டையை.
இதுக்கு தான் முன்ன வாடி வாண்டியா?
என்ன இப்போ நான் என்ன சொல்றேன்னா நல்லா கேட்டுக்கங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும், சரியா? நான் இப்போ சொல்றதை நல்லா கேட்டுக்க. உனக்கு வயசாயிருச்சுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க, கிடையாது. வயசுள்ள ஆம்பளைகள்கிட்ட ஒன்றும் இல்லை. வயசாயிருக்க பாரு, அந்த கிழட்டு தாயில் தான் நரம்பு விடைக்க விடைக்க இருக்குமா.
பா இவ்வளோ வஞ்சிருக்க, போய் சேனத்தில் போய் முத்தம் கொடுத்துட்டு வாமா.
என்ன நாற்பது வப்பாட்டி வச்சுக்க, உன்னை ஆண் மகன் சொல்லுவாங்க. வச்சுக்கிறியா? இன்னையிலேருந்து நோட் பண்ணிக்கணும். நம்பர் கொடுத்துட்டு போகிற, நோட் பண்ணு. எல்லாத்துக்கும் மண்டையாட்டு தூமையா குட்டிக்கு மண்டையவே ஆட்டிக்கிட்டு கிடப்பேன். என்னை பார்க்கும்போது உனக்கு ஏதாவது தோணுதா? ஒன்றுமே தோணலை. அப்போ என்னை பார்த்தா பொம்பளையாவே இல்லை. அப்போ என்ன மத்துக்கு நீ உட்காந்து நாடகம் பார்த்துக்கிட்டு கிடக்குற? என்னம்மா அப்படி கத்திக்கிட்டு கிடக்குறிய? என்ன பஞ்சாயத்து அப்படின்னு ஏதாவது கேட்குறியா? ஆ சரி, அந்த கல்யாணம் பண்ணியிருக்கல உன்னை அந்த ஆத்தா என்னை பத்த புண்ணியவதி, அந்த அம்மா பேர் என்ன? பாப்பா அம்மாவா? என்னது? ஆ பாப்பம்மாவா? அந்த அம்மா பேர் பாப்பம்மா. உன் பேர் என்ன? என்ன பேர் உன் பேர்? சிரிச்சுக்க சிரிச்சுக்க, சில்லு வண்டு மாதிரி. ஓ பாண்டியா? ஓ பாண்டி, நல்லா ஓ பாண்டி, நல்லா ஓ பாண்டி, ஓ பாண்டி.
ஏய் ஓனா இஞ்சிலே பாண்டி பேர்.
பாண்டியா? இனிஷியல் ஓவா? சரி சரி சரி. என் பேர் என்ன தெரியுமா? ஓவத்திரியம். ஆமாம், பேரை ஓவத்திரியம் ஓத்திரியம் ஓத்திரியம்னு கூப்பிடுவாங்க. உன் பேரு ஓ பாண்டி, என் பேரு ஓத்திரியம். எப்படி சாயிண்டா வந்துடாத, முதராத்திரி எனக்கு செத்துருவேன். ஆசமத்து போறவனு அடுத்த என் பொண்டாட்டிய குறு குரு நான் பாக்குறேன். பஞ்சாயத்து சொல்ல வந்தா ஏத்தா அப்படி கத்திக்கிட்டு கிடக்கு? ஏதாவது சொல்றியா முதல்ல?
எப்படி வச்சிருக்க? உள்ள
அதானே.
மீச்சையிலேயே முட்டு மசிறு. ஒரு சவரங்கு வரம் பண்ணிட்டு வந்து நாடகம் பார்க்க வரக்கூடாது.
உள்ள எவ்வளவு வச்சிருப்ப?
அங்கே வேற ஒரு ஆளு கவட்டையை பிறந்துக்கிட்டு எந்திரிக்கிறத. இது நல்லா படியா முதல்ல. ஆளுகளை திருத்தவங்களை பெரிய பாடி அந்த பொம்பளை புள்ளைய படுற பாடு. ஐயா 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 ஐயா, அது சரியில்லை இது சரியில்லை, அதை பண்ணலை இதை பண்ணலை, ஏறிக்கிட்டு அடிக்கிறது. நாச்சமத்து போறவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது முத ராத்திரி அன்னைக்கு புரோட்டாவுக்கு மாவு பிணையிற மாதிரி பிணையிறது. சும்மா ஏரியா முதல்ல வரட்டும். இப்போ அவர் என்ன அப்படியே வந்து குளிக்க போறாராக்கும். மானை பிடிக்க வந்திருக்கிறேன், மானை பிடிக்க வந்திருக்கிறேன். மானைத்தான் பிடிப்பாரு, வேற ஒன்றும் பண்ண போறதில்லை. ஆமாம், போயிட்டு வரா தாத்தா. ஏதாவது பேசினா மன்னிச்சுக்கணும் தராது. உன் மனசு வலிக்கிற மாதிரி ஏதாவது பேசிட்டேனா? அப்படிப்பட்ட பெண்மணி நான் கிடையாது.
வலிக்கிற மாதிரி தான்.
என் மனசு வெள்ளாவி மனசு. படபடன்னு பேசுகிற பெண்கள்கிட்ட எதுவுமே இருக்காதான். சரியா? போயிட்டு வரவா? உனக்கு எதுவும் மண்டைக்கறி வேணுமா? இந்த மண்டைக்கறி சாப்பிட்டேன்னு நீ வாழ்க்கையில் மோச்சம் அடையலாம். வேண்டாமா? உன் மண்டை பூரா கருங்கருன்னு ஆயிரும். போயிட்டு வரவா? சரி சரி, நம்பர் கொடுத்துட்டு போகிறேன், நோட் பண்ணிக்க. நாற்பது வப்பாட்டி ஞாபகத்தில் வச்சுக்க. வாழ்க்கையில் மோச்சம் பண்ணு. செத்தா சுடுகாட்டில் மொட்டை குண்டியோட தான் நம்மளை போட்டு புதைப்பாங்க. அருணாய கயிறு கூட நம்மளுக்கு கட்டி விட மாட்டாங்க. இந்த மணியெல்லாம் செல்ல அரைச்சி விட்டு போயிடும். அதுங்களும் ஏதாவது யூஸ் பண்ணிக்க. போயிட்டு வர. ஓ பாண்டி ஓ பாண்டி ஓ திரியம், ஓ பாண்டி ஓ திரியம். எப்படி பேர்? இப்போ ஒரு செய்யப்பாண்டி வரும். அந்த ஆள் கொத்தனார் வேலை பார்த்த ஆள். சும்மா இருந்த மனுஷன் மட்டை கம்பை பிடிச்சிக்கிட்டு அந்த இதை பிடிச்சிக்கிட்டு சாரம் போடாமல் அம்பை பிடிச்சிக்கிட்டு மானை பிடிக்க வரேன் அதை பிடிக்க வரேன்னுக்கிட்டு அந்த ஆள் கொட்டு அறுக்கணும். ஓ பாண்டி போயிட்டு வர. ஓ பாண்டி. சரி ஓ பாண்டி.